ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP gaming Tamil channel. So அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், அது கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள்கிட்ட ஆகிட்டு. ஸோ 3 நாளாக 4 நாள் ஆயிடுச்சு. இது எப்போ நான் பிஆர் ரேங்கு வந்து இறங்கிடுச்சு பார்த்தீங்களா, அந்த டைமு கடைசியில் நம்ம ஹீரோவுக்கும் அடித்ததை எடுத்து போட்டிருக்கேன். இதில் வேறு என்ன நடந்துச்சு, அதனால் அதுக்குள்ளே டைமிங்ஸ் காட்டுறீங்க, இது என்ன புதுசு புதுசாக காட்டுறீங்க அப்படின்னு இருந்துச்சு. சரி 5 நிமிஷம் ஓகே முடிஞ்சிட்டு. பிஆர் ரேங்க்லேருந்து நம்ம எப்படி ஹீரோ அடிக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு கரெக்டாக டைமண்ட் 2 3 போனது எடுத்துருக்க மாட்டேன், 4 போனது எடுத்தேன்னா 4 போனது கொஞ்சம் எடுத்து வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி நம்ம இதை எப்படியாட்டும் ஆடி இந்த மேட்ச்சில் ஹீரோக்கு அடிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னலாம் கொடுத்துருக்கான்ட்டு நானும் செக் பண்ணி பார்த்தேங்க. அப்புறமா இது என்னடா மாஸ்டருக்கு போனால் ஏதோ ஒன்று காட்டுறான். மாஸ்டருக்கு ஹீரோ 4 ஸ்டாரா 3 ஸ்டாரா, 3 ஸ்டார் போனால் அந்த பேட் ஸ்கின் ஒன்று கிடைக்குதுங்க. சரி ஒரு கிங் ஃபிக்ஸர் கன் ஸ்கின்னு ஓரளவுக்கு சிம்பிளாக தான் கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகே இப்போ அதான் நம்ம ஆடி எடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஹீரோ 3 ஸ்டார்லாம் போக முடியாது. இது வந்து டைமண்ட் 1, இதுதான் ரேங்க் ஆடினது. டைமண்ட் 1 வந்தாச்சா போடா டக்குன்னு. சாரி டைமண்ட் 2, டைமண்ட் 1 வந்ததெல்லாம் நான் வீடியோ எடுக்காம வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். டைமண்ட் 2. அப்புறமா அடுத்த மேட்ச் டக்கு டக்குன்னு ஆடி போனோம். இதுனா எப்படின்னா ஒரு 3 நாளாக 4 நாள் கழிச்சு தான் ஹீரோவுக்கு போனது. ஒரு 5 நாள் 6 நாள் கழிச்சு தான் ஹீரோவுக்கு எடுத்தேன். அப்புறம் மறுபடியும் ஆடணும்டா KGMP அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்கள் 8000 சில்லற லைக் தான். லைக்கு கூட பார்த்தா லைக் அப்படியே தான் இருக்கு. டைமண்ட் 4 டைமண்ட் 4 வந்துட்டேன். டைமண்ட் 4 வந்த பிறகு தான் அப்புறமா இதில் என்ன நினச்சின்னா மறுபடியும் ஹீரோவுக்கு போயிடுச்சு. கரெக்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ சரியாக பார்க்காம நான் வாய்ஸை கொடுத்துட்ருக்கேன். டைமண்ட் 4 போய் அப்புறம் மறுபடியும் நான் ப்ளஸ் பண்ணது ஹீரோவுக்கு. 19 சீசனுங்க. எப்போ அந்த 19 சீசன் 3 வருஷமாக ஆடிக்கிட்டு இருக்கேன். 2021 22 ஆமாம் 22 ஆட ஆரம்பித்த சீசனு. ஓகேங்களா. ஹீரோவுக்கு புஷ் பண்ணியாச்சு. ஹீரோவுக்கு புஷ் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸு, ஒரு எமௌண்ட்டு, ஒரு அவத்தாரு, பேனரு, ஓகே. வேறு என்ன ஒரு கிடைக்குமே கரெக்டு. அப்புறம் இந்த வெப்பன் ராயல் இருக்குது பார்த்தி சார். ஆமாம் வெப்பன் ராயல் சரியான லக்கு மட்டும் பாருங்க. நான் எதிர்பார்க்கல சத்தியமாக. இந்த வெப்பன் ராயல் அன்றைக்கி என்கிட்ட கோல்டும் கிடையாது, வவுச்சரும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ கோல்டு வச்சுருப்பேன், ஒரு வவுச்சரு 9000. அடுத்த வீடியோ இது 9000 கோல்டு, ஒரே ஒரு வவுச்சர் இருக்கும். எவ்வளோ லக்கு, 56 லக்கு. அப்படின்னாலும் ஒரு 10 நாளும் 66 லக்கு தான். எப்படியாவது கிடைக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெண்ட் பண்ணேன். ஆனால் சத்தியமாக அதுக்கு AN94 கொடுப்பான்னு நினச்சே பார்க்கல. இப்போ பாருங்கள் டக்குன்னு உழுதா இல்லை பிங்க்கு கிடைக்க இது ஏதாவது ஒன்று கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு பார்த்தா என்னது ரெண்டாவது ஆடு கங்க்ராச்சுலேஷனா, ஆடா பாவீங்களா டேய் பரவாயில்லையே கொஞ்சம் லக்குலேயே கொடுத்துட்டான். இல்லைன்னா கோல்டை சேர்த்து பண்ணி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
நம்மளுக்கு கிட்டத்தட்ட 66 லக்குலேயே கிடச்சிட்டு. ஓகே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நான் இன்னும் நிறைய வீடியோ பேச வேண்டியிருக்கு. அது வந்து ஒரு வாய்ப்பு வருது. அது வந்த பிறகு நான் உங்களுக்கு தெளிவாகவே பேசி போடுறேன். வீடியோ வந்து சரியாக போட்டிருக்க மாட்டேன். தமிழைனும் சரியாக தமிழைனே நம்மளுக்கு ரெடி பண்ண வராது. அது நம்ம அப்புறம் அடுத்த விஷயம். அந்த இதை நான் பேசணுன்னு இருந்தேன். ஸோ ஒரு 2 மாதம் 3 மாதம் முன்னாடி நான் உங்களுக்கு அந்த இதை வச்சு பேசியிருந்தேன். அது நான் இப்போ கொஞ்சம் பேசுறது வந்து மொட்டையாக இருக்கும். அதை நான் எல்லாம் சக்ஸஸ் ஆன பிறகு நான் அதெல்லாம் விவரமாக சொல்கிறேன். டாப் அப் இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அது ஓகே, பாய்.